புதுக்கோட்டை அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த சரக்குந்து சாலையோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஊர்திகள் மீது மோதிய விபத்தில் 5 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். புதுக்கோட்டை அருகே திருச்சி ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் நமனசமுத்திரம் என்ற பகுதியில் தேநீர் கடை ஒன்று உள்ளது. அக்கடையில் சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்கள் தங்களது மூடுந்தை சாலையோரத்தில் நிறுத்திவிட்டு தேநீர் அருந்திக் கொண்டிருந்தனர். இதேபோன்று மேல்மருவத்தூரில் இருந்து ராமேஸ்வரம் சென்று கொண்டிருந்த செவ்வாடை பக்தர்களும் அந்த கடைக்கு தேநீர் அருந்த சென்றனர். இந்நிலையில் அவ்வழியாக சிமிட்டி மூட்டைகளை ஏற்றிச் சென்ற சரக்குந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மூடுந்து மற்றும் மகிழுந்தின் மீது மோதியது. மேலும் தேநீர் அருந்திக் கொண்டிருந்த 2 பேர் மீதும் சரக்குந்து மோதியது. இந்த கோர விபத்தில் ஒரு பெண் உட்பட 5 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். சரக்குந்தின் சக்கரத்திற்கு அடியில் சிக்கியவர்களின் உடல் பளுதூக்கி எந்திரத்தின் மூலம் மீட்கப்பட்டது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த 19 பேர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
ராமேஸ்வரம் போக சொல்ல டீ காட்டில் வந்து குருசாமியும் டிரைவரும் டீ சாப்பிட்டு போகலான்னு ஓரங்கட்டி நிறுத்தினாங்க. ஓரங்கட்டி நாங்களாம் வந்து கண்மா தாண்டிட்டு உள்ளே பத்துன்னு இருந்தோம். பின்னால் வந்து டம டம டமன்னு வந்து இச்சுது வண்டி. ஐயோ குய்யோன்னு கத்தின்னு நாங்கள் இறங்கினோம். எங்களுக்கு பின்ன அதுக்கப்புறமா வந்து போலீஸ்லாம் வந்து ஜேசிபி வச்சு எல்லோரையும் கலரி ஏற்றாங்க.
மேலும் விபத்து ஏற்படுத்திய சரக்குந்தை ஓட்டிச் சென்ற ஓட்டுநரும் காயமடைந்து அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நிகழ்விடத்திற்கு சென்ற காவல்துறையினர் விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.